بسم الله الرحمن الرحيم ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى بالقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون அளவற்ற அருளாளனும் இகரட்ட அன்படிகளும் ஆகிய எல்லாமல் அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் கணித்துக்குரிய எல்லாமல் அல்லாவின் அல்லடியார்களா எல்லாமல் அல்லாவின் பெயர் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய திரு பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக அஸ்மா அல் அஸ்மா ஹுஸ்னா அல்லாஹனுடைய திருநாமங்களை பற்றி நாம் அறிந்து வருகின்றோம் அல்லாஹுடைய திருநாமங்களை ஒவ்வொரு அடியார்களும் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் விளங்கி கொள்ள வேண்டும் அதை மனதிலே பதிய வைத்து கொள்ள வேண்டும் அந்த ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும் அந்த அடிப்படையில் அல்லாஹ் மீதான நம்பிக்கை நமக்கு உறுதிப்படுத்த பட வேண்டும் இப்படியாக அல்லாஹுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதும் விளங்கிக் கொள்வதும் அதை மனதில் பதிய வைத்துக் கொண்டு அந்த அடிப்படையிலே அமல் செய்வதும் இதன் மூலியமாக அல்லாஹாரா நமக்கு சுருக்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தர இறக்கிறான் என்பதை நவீன சல்லா அலை அவர் கூறியிருக்கிறார்கள் எனவே அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல் பஷீர் அல்லாஹ் ரபுல்லா அலமீன் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் அடியார்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் ஒவ்வொரு பேச்சுக்களையும் இரவிலும் சரி பகலிலும் சரி மக்கள் முன்னாலும் சரி தனிமையிலும் சரி எல்லா வகையான விஷயங்களையும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற மிகப்பெரிய ஒரு சிறப்பு அல்லாஹுத் அலாவிற்கு இருக்கின்றது அதனால்தான் அல்லாஹுத் அலா அவனுடைய பெயர்களில் அசுமா உல் ஹஸ்னா அழகிய ஒன்று ஒன்றுதான் அல் பசீர் அல் பசீர் என்று சொன்னால் கால இமாம் இபுனு கசீர் அஹமதுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் ஒக்கால இபுனு இபுனு ஜரீர் ரஹமகுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அல்லாஹு அலமுபி ஜமீ அமலு இபாது திஹி அடியார்களுடைய அனைத்து அமல்களையும் இறைவன் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் அவர் சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி அனைத்தையும் இறைவன் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற விளக்கத்தை அவர்கள் தந்திருக்கின்றார்கள் எனவே அவ்வாஹுடைய திருநாமங்களில் ஒன்று பஸ்ஸீர் என்பது இதனை அல்லாஹத்துலா தலா திருமறை ஆணிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு இடங்களில் பஸ்ஸீர் என்ற வார்த்தை குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கிறான் அல்லாஹ் ரபுல்லா அலமீன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற ஒரு உணர்வும் ஒரு சிந்தனையும் ஒவ்வொரு இஸ்லாமிய மக்களிடத்தில் கண்டிப்பாக வர வேண்டும் ஏனென்றால் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றால் பஷீர் அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் நம்முடைய செயல்பாடுகளை கவனிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் நம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அல்லாவிற்கு விருப்பமான காரியத்தை செய்கின்றோமா அல்லாவிற்கு விருப்பமில்லாத காரியத்தை செய்கிறோமா நன்மை செய்கிறோமா தீமை செய்கிறோமா என்கின்ற எல்லா விஷயங்களையும் இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கை இறை இடத்திலே மோமின் இடத்திலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹுபஹானவத் தஹாலா அவனுடைய சிறப்புகளில் பண்புகளில் ஒரு பண்பு அல் பசீர் என்று அல்லாஹு தாலா நமக்கு உணர்த்தி காட்டுகிறான் அதை புரிய வைக்கின்றான் எனவே தான் அல்லாஹூ சுபஹஹானு தாலா திருமறை ஹொஹானிலே பல இடங்களில் அல் பசீர் என்பதை சொல்லிக் கொடுக்கின்றான் குறிப்பாக அல்லாஹ் ரபுல்லமின் சூரத் சூரத்துல் இஸ்ரா

ஒரே இரவில் மஸ்ஜி ஹராமில் இருந்து மஸ்ஜி அக்ஸாவிற்கு நாம் அழைத்து சென்றோம் என்று அல்லாஹால குறிப்பிடுகிறார் ஏன் அந்த அவ்வளவு அல்ல பகுதியினுடைய பகுதியிலே அல்லாஹு தலா மிகப்பெரிய அபிவிருத்தியும் பறக்கத்தையும் தந்திருக்கிறார் சுற்றியுள்ள இடங்களிலே இதற்காக அவர்கள் அடித்தால் இன் இந்நயாத்தினா தன்னுடைய அத்தாட்சிகளை அவர்களை காட்டுவதற்காக இன்னொரு சமீ அவள் பசீர் நிச்சயமாக அல்லாஹு அனைத்தையும் கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான் அனைத்தையும் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அபுல்ல அலமின் அல் பசீர்ங்கிறத இந்த வசனத்தினுடைய கடைசியிலே அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறார் எனவே அல்லாஹு தாலா உலகில் செய்கின்ற ஒவ்வொரு அடியார்களுடைய செயல்பாடுகள் விவாதத்துக்கள் நன்மையான காரியம் தீய செயல்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா பார்த்து கொண்டிருக்கின்றான் மனிதனுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் இறைவன் பார்க்கின்றான் என்பதை அல்லாஹு தாலா நமக்கு உணர்த்தி காட்டுகிறான் எனவே தான் நாம் ஒவ்வொரு அடியார்களாகி நாம் அல்லாஹை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அஞ்சு கொள்ள வேண்டும் அல்லாஹ் பார்க்கின்றான் என்ற உணர்வு நம்மள்கிட்ட வரும்பொழுது நாம் நன்மையை நோக்கி பயணிக்க வேண்டும் தீமையை விட்டு நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அதே போன்று அல்லாஹ் மஹானோ தலாசுரத்தில் ஹஜ் இரண்டா இருபத்தி ரெண்டாவது ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் பி அன் அல்லா யூலிஜில் அல்லவர் அபுல்லா குறிப்புகிறான் பின்னஹார் அல்லாஹு தாலா இரவை பகலிலே நிச்சயமாக பகலிலே நுழைக்கின்றான் அதே போன்று பகலை இரவிலே அல்லாஹால நுழைக்கிறான் அதாவது இரவு பகலை மாறி மாறி அல்லாஹா கொண்டு வருகின்றான் அவன் அல்லாஹ் அல்லஹூ அனைத்தையும் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் அனைத்தையும் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹத்தா குறிப்பிடுகின்றான் இப்ப இரவு பகல் மாறி மாறி கொண்டு வருகிறான் இரவை பகலில் நுழைக்கின்றான் பகலை இரவிலே நுழைக்கின்றான் என்று அல்லாஹால சொல்லிவிட்டு பிறகு அவனுடைய பண்புகளை அவனுடைய சிபாத்துக்களுடைய பையனுடைய மகத்துவத்தை அடியார்களுக்கு விளக்கும் விளக்கம் அளிக்கின்றான் அல்லாவு தாயலா உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் கேட்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் காரணம் மனிதன் நல்லாவும் பயந்து கொள்ள வேண்டும் நல்லாவே அஞ்சிக்கொள்ள வேண்டும் இறை இணை வைப்பு இணை வைப்பு காரியங்களை விட்டு பாவமான காரியங்களை விட்டு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் தீமையை விட்டு விலக்கிக் கொள்ள வேண்டும் நன்மை நோக்கி பயணிக்க வேண்டும் ஏனென்றால் நம்மை படை தரப்புள்ள பார்த்து கொண்டிருக்கிறான் பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஒரே நேரத்தில் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் எல்லா மனிதர்களும் நன்மையை நன்மை செய்யக்கூடியவர்களார் தீமை செய்யக்கூடியவர்களார் ஒரே நேரத்தில் எல்லோரையும் கண்காணிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு வல்லமை அதிகாரமும் பண்பும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று ஒரு ஈமான் கொண்ட அடியார்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் ஒரே நேரத்தில் அல்லாஹு தாலா உலகத்தில் நடக்கின்ற அத்தனையையும் பார்த்து கொண்டிருக்கிறான் எனவே அல்லாஹுடைய இந்த சிஃபாத் இந்த பெயர்கள் அல்லாஹாவை தவிர வேறு யாருக்கும் நாம் கொடுத்து விடக்கூடாது அப்படிப்பட்ட அல்லாஹின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும் எந்த ஒரு அடியானிப்படிப்பட்ட அல்லாஹுடைய அஸ்மால் சிபாத்துக்களை அஸ்மால் ஹஸ்னாவை விளங்கி கொண்டு புரிந்து கொண்டு வாழ்க்கையில அமல் செய்தால் சுருக்கம் கிடைக்கும் என்று அல்லாவுடைய தூதர் சொன்னார்களே இதுதான் நாம் புரிதல் விளங்கிக் கொள்ளுதல் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பயமும் அச்சவர் நம்மள்கிட்ட வரணும் அதனால் நாம் நன்மையை நோக்கி கடமையை நோக்கி நம்முடைய கடமைகளில் உறுதியாக இருக்க வேண்டும் இறை கட்டளைக்கு கட்டுப்படக்கூடியவராக இருக்க வேண்டும் நபி சல்லல்லா அலை போதனைகளை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் பாவத்தை விட்டு தவறான பாதையை விட்டு தீய வழிகளை விட்டு கட்ட எண்ணங்களை விட்டு தீய செயல்பாடுகளை விட்டு நம்மை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் அல்லாஹாலா நம்மை பார்க்கிறான் என்ற உணர்வு வர வேண்டும் அதே போன்று அல்லாஹு தாலாசூரத்தில் ஹஜரா நாற்பத்தி ஒன்பதாவது கடைசி வசனம் பதினெட்டாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் இன்னாக எல்லா மறைவான விஷயங்களையும் நிச்சயமாக அல்லாஹூ அறிந்திருக்கிறார் தெரிந்து வைத்திருக்கிறார் நீங்கள் என்ன செய்து எந்த காரியம் செய்கிறீர்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் எந்த அமலை செய்கிறீர்கள் எந்த காரியத்தில் ஈடுபடுகிறீர்கள் எந்த விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் அனைத்தையும் அல்லாஹூ பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தலா இந்த வசனத்திலே எல்லாத்தமலும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை அல்லாஹூ தலா பார்க்கிறான் என்று நமக்கு நினைவூட்டி காட்டுகிறான் இப்போ நம்ம எந்த காரியத்தில் ஈடுபடுகிறோம் என்ன காரியம் செய்கிறோம் அல்லாஹுக்கு விருப்பமான காரியத்தை செய்கிறோமா அல்லாஹ் விரும்பாத காரியத்தை செய்கின்றோமா அல்லாவுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய காரியத்தை செய்கிறோமா அல்லாவுடைய கோபத்தை பெற்றுக்கொள்ள காரியத்தை செய்கிறோமா இப்படியான எல்லா விஷயங்களையும் இறைவன் நம்மை அமல்களை நம்முடைய காரியங்களை செயல்பாடுகளை பார்க்கிறான் என்ன அருக்குள்ளாகவின் குறிப்பிடுகிறார் அல்லாஹின் அடியார்களே இந்த அல்லாஹினுடைய இந்த சிவாத்துக்கள் அஸ்மாவில் நாம் அறிந்து கொள்வதன் மூலமாக நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹின் மீது முழு நம்பிக்கையும் பயமும் அச்சத்தையும் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறார் என்ற உணர்வோடு செயல்பட வேண்டும் பில் அபாத் இன்னொரு இடத்தில் எல்லாம் சொல்லும் பொழுது வசீரும் பில் அபாத் அடியார்களை அல்லாஹ் அல்லாஹலா பார்க்கின்றார் அடியார்களை கவனிக்கின்றான் இந்த அடியான் எப்படி செயல்படுகிறான் அல்லாஹுடைய இபாதத்தில் இருக்கின்றானா அல்லாஹ் இபாதத்திற்கு இஹ்லாஸ் இல்லாமல் செய்கிறானா எப்படி அவனுடைய உள்ள எதை நோக்குகிறது எதை நோக்கி பயணிக்கிறது எனவே அல்லாஹும் இந்த உலகத்தில் மனிதனுடைய செயல்பாடு இரவில் இருக்கலாம் பகலில் இருக்கலாம் மக்கள் முன்னால் இருக்கலாம் மறைமுகமாக இருக்கலாம் தனிமையில் இருக்கலாம் எல்லா கோணத்திலும் ஒரே நேரத்தில் கவனிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய அதை தெரிந்து கொள்ளக்கூடிய அயில்மும் பார்வையும் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது அதனால் இந்த பெயர் அல்லாஹ்வுருக்கு மட்டுமே சொந்தமான ஒரு பெயர் அதனால தான் அவருடைய பண்புகளில் சிபத்துக்களில் ஒன்று அல் வசீர் அதனால நபி அய்யம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத் இறைவனுடைய தொழுகை பற்றி இபாதத் செய்வதைப் பற்றி இவ்வாறு அல்லாஹ்வுடைய தூதர் இஹ்சான் என்றால் انت تعبد الله كانك تراه فاذا لم تكن تراه فانه يراك அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறினார்கள் அந்த تعبد الله كانك ترى அல்லாஹ்வை இப்படி இபாதத் செய்ய வேண்டும் அல்லாஹ் எப்படி தொழ வேண்டும் அல்லாவிற்கு எப்படி இபாதத்தை நிலைநாட்ட வேண்டும் அல்லாஹை நீங்கள் பார்ப்பதை போன்று இபாதத் செய்ய வேண்டும் அல்லாஹை நீங்கள் பார்ப்பதை போன்று இபாதம் செய்ய வேண்டும் தரா நீங்கள் அப்படி பார்க்கவில்லை என்றால் அவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற பயத்தோடும் அச்சத்தோடும் நீங்கள் இபாதம் செய்ய வேண்டும் தொழ வேண்டும் இபாதம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தலா குறிப்பா அல்லாஹுடைய தூதர் சல்லாவுடைய சில அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அப்ப நம்முடைய இபாதத்தை நாம் செய்யும் பொழுது அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வோடும் சிந்தனையோடு நாம் செய்ய வேண்டும் அல்லாஹ் நம்மளை கவனிக்கின்றான் அல்லாஹ் நம்மை பார்க்கின்றான் என்ற உணர்வோடு இபாதத்துகளை செய்ய வேண்டும் என்பதை நபிகள் அலிஸ்லாம் உங்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள் சொல்லுகின்றார்கள் எனவே அல்லாஹ்வுடைய அல் அஸ்மா அல் ஹுஸ்னா அல்லாஹ் என்று திருநாமங்களில் ஒரு சிறப்புமிக்க ஒரு பெயர் தான் அல் பசீர் அல்லாஹ் உத்தா பார்க்கக்கூடியவனாக இருக்கிற அடியானி பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் உடைய செயல்பாடை பார்க்கிறான் நன்மை செய்கிறானா தீமை செய்கிறானா பாவம் செய்கிறானா அல்லா விருப்பமான காரியம் செய்கிறானா மறைமுகமா செய்கிறானா வெளிப்படையாக செய்கிறானா என்கின்ற எல்லோரையும் எல்லா ஒரே நேரத்திலே கவனிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்று அல்லாஹ் அல்லாஹுத்தாலா அல் பசீர் என்பது அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று எனவே அன்பியற்குரிய அல்லாஹ் நலடியார்களே அல்லாவுடைய பண்புகளில் அல்லாவுடைய சிபாத்துக்களில் அல்லாவுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு பெயரால் பசீர் என்பதை நாம் புரிந்து விளங்கி மனதிலே பதிய வைத்து அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற சிந்தனையோடு மனதிலே பதிய வைத்துக் கொண்டு நன்மையை நோக்கி பயணிக்க வேண்டும் விவாதத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் அல்லாஹுடைய நன்மையான காரியங்களை நோக்கி பயணிக்க வேண்டும் மர்மை அஞ்ச வேண்டும் மறுமை வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அமல்களை செய்ய வேண்டும் அல்லாவினுடைய பையத்தை அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற உணர்வை எல்லா நேரங்களிலும் நம்மிடத்தில் இருந்தால் பாவத்தில் தீய பழக்கங்களை விட்டு நம்மை கொள்வோம் பாவம் செய்து விட்டு விலகிக் கொள்வோம் பாவத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு பாவத்தை விட்டு விலகிக் கொள்வதற்கு பாவத்தில் இருந்து நாம் பாதுகாத்து பெற்றுக் கொள்வதற்காக ஒரு அழகான பண்புதான் தான் அல்லாவுடைய பண்புகளில் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் எனவே அல்லாஹு தாலா நம்மை பார்க்கிறான் என்ற பயத்தோடும் அச்சத்தோடும் நல்ல அமல்களை செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹால இந்த பெயரின் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வோடும் சிந்தனையோடும் அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லா மனைவர்களுக்கும் அன்மையை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் மனைவரின் வாழ்க்கையில புரிவானாக ஆமீன் வாஹி தவானா அணில் அஹமதுலா இஃப் இல்லாலமீன் அஸ்ஸலாம் அலிகும் வர் அஹமதுல்லாஹ்